உங்களை வச்சு மற்றவங்களாம் பழைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்குங்க. செவ்வாய்க்கான அந்த துணிச்சல், தைரியம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்ல மனோபலம் இருக்கும். அதாவது அடுத்தவங்க முகத்தை பார்த்தே அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். அந்த பையனை பார்த்து மற்றவங்களாம் வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவு ஒரு நல்ல குணம் வந்து உங்ககிட்ட இருக்கும். எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற மாதிரியான தன்மை உங்களுக்கு இருக்கும். சரராசி செவ்வாய் அதிபதியா இருக்கார். அதனால எதையுமே உங்களுக்கு ப துணிச்சலா பண்ணக்கூடிய குணம் இருக்கும். நேர்மையா செய்வீங்க, நல்லாவே இருக்குங்க. நன்கு சிந்திக்கக்கூடிய, யோசிக்கக்கூடிய, படிச்ச வாழ்க்கை துணை நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கும்பராசிங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான்ங்க. உங்க ராசியில அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், இது செவ்வாயோட நட்சத்திரம். சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் ராகுவோட நட்சத்திரம். புரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள், இது வந்து குருவோட நட்சத்திரம். ஆக மொத்தம் உங்களோட குணநலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதியான சனியோடது செவ்வாய், ராகு, குருவோட காம்பினேஷனுக்கான குணங்கள் தான் உங்ககிட்ட அதிகமா இருக்குங்க. உங்க ராசி எப்படி இருக்கும்னா ஒரு குடம் சுமந்த ஒரு ஆண் மாதிரிங்க. அதாவது கும்ப மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். காலபுருஷனுக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கான ஸ்தானம். அப்ப உங்களை வச்சு மத்தவங்களாம் பழைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்குங்க. ஸ்திர ராசி, எந்த முடிவு எடுத்தாலும் அதுல நிலையாக நிற்பீங்க. இது வந்து ஒரு ஆண் ராசிங்க. ஒரு ஒரு அந்த மேன்லி அப்படிங்கிற லுக் வந்து உங்ககிட்ட பார்க்கும் போதே தெரியுங்க. நல்ல ஒரு துணிச்சல் அப்படிங்கிற சனி பகவான் அப்படிங்கிற இரு இந்த இருக்கிறனால ஒரு நல்ல செவ்வாயும் உங்க இருக்காரு. செவ்வாயோட நட்சத்திரம் இந்த ராசியில இருக்கு. அப்ப செவ்வாய்க்கான அந்த துணிச்சல், தைரியம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்ல மனோபலம் இருக்கும். குருவோட நட்சத்திரம் உங்க ராசியில இருக்கனால அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. திறமையான மனோ தத்துவ நிபுணர்கள் நிறைய உங்களோட ராசியான கும்பராசியில இருக்கீங்க. ஆஹ் அதாவது அடுத்தவங்க முகத்தை பார்த்தே அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்க கிட்ட அன்பு அதிகமா வச்சிருப்பீங்க. ஆனா அந்த அன்பை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு உங்களுக்கு தெரியாதுங்க. அதிக புத்திசாலியா இருப்பீங்க, நேர்மையானவங்களா இருப்பீங்க, பார்க்கறதுக்கு அமைதியானவர்களா இருப்ப தெரிவிங்க. ரொம்ப நல்லவங்க கும்பராசிக்காரங்களா. அவங்களாப்பா அவங்க வந்து பாருங்க ரொம்ப நல்ல நல்ல பையன்பா, தன்மையான பையன்பா, அந்த பையனை பார்த்து மற்றவங்களா வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவு ஒரு நல்ல குணம் வந்து உங்ககிட்ட இருக்கும். ஆஹ் நட்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நட்புங்கிறது கொஞ்சம் செலக்டிவாக தான் இருக்கும். உங்ககிட்ட ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டான்னா அவங்க வந்து கொடுத்து வச்சவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த நட்புக்காக எதையும் நீங்க வந்து செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். எக்காரணத்தை கொண்டு பொய் பேச உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. பொய் பேசுறவங்களையும் உங்களுக்கு பிடிக்காது. முகத்துக்கு நேரா சொல்லிடுவீங்க. பொய் அப்படின்னா தப்புன்னா தப்புன்னு மன்னிப்பு கேட்டுருவீங்க. அந்த தன்மை உங்ககிட்ட அதிகமா இருக்குங்க.
வந்து ஒரு விஷயத்த சலிப்பில்லாம திரும்ப திரும்ப செஞ்சு அந்த விஷயத்துல பேர் புகழ் அடையக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எதையும் சீர்தூக்கி பார்க்கும் தன்மை உங்ககிட்ட இருக்கும். எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற மாதிரியான தன்மை உங்களுக்கு இருக்கும். இந்த ராசியில வந்து சதயம் நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம் இருக்கிறனால நிறைய கும்பராசிக்காரங்க, இது காற்று ராசியா வந்துருதா, அப்ப நிறைய கும்பராசிக்காரங்க வெளிநாடு போய் வெளிநாட்டுல வந்து அதிகமா பணம் சம்பாதிக்கிற யோகத்தை வந்து கொடுக்குங்க. அதாவது இழப்புகள் வந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. What next அப்படின்னு போயிட்டு வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு முன்னேற்றத்தை நோக்கின பயணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. பகுத்தறிவுவாதிகள் அதிகம். எனக்கு வந்து கும்பத்துல ரெண்டு விதமான குணங்களை நான் பார்த்திருக்கீங்க. ஒண்ணு சாமியே கும்பிட மாட்டாங்க, இன்னொருத்தர் வந்து ரொம்ப சாமி பக்தி அதிகமா இருக்கும். ஒண்ணு இப்படி இருப்பாங்க, இல்லைன்னா இப்படி இருப்பாங்க. இந்த கும்பராசிக்காரங்களோட குணம் வந்து அப்படிதான். ஆனா ஆஹ் தொழில்ல நேர்மையா இருப்பாங்க, உத்தியோகத்துல நேர்மையா இருப்பாங்க. ஒரு கும்பராசிக்காரங்க ஒரு நிறுவனத்துல இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட எல்லா விஷயங்களும் ஒப்படைச்சிட்டா அது வந்து அவங்க கம்பெனி மாதிரி பார்த்து பொறுப்பேற்று வந்து செயல்படக்கூடிய தன்மை கும்பராசியான உங்களுக்கு இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் கும்பராசிக்காரங்க தொழில் பண்றதை விட உத்தியோகம் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களை உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு உங்களோட ஜாதகத்துல சனி பகவான் வலுவாக இருக்கிற பட்சத்துல உத்தியோகம் அப்படிங்கிறது ஈஸியா கிடைச்சிருதுங்க. சின்ன வயசுலயே படிச்சு முடிச்சோடனே வேலை கிடைக்கக்கூடிய தன்மை இந்த கும்பராசியான உங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்க. ஓகே, காலபுருஷனுக்கு இப்ப வந்து ஒவ்வொரு பாவ ரீதியா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும்னு சொல்லி பார்ப்போம். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமான மீனம் உங்களுக்கு ரெண்டாம் இடமா வரனால இது ஒரு நீர் ராசிங்க. கடல் கடந்து நீங்க போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம், நீர் மூலியமாக வருமானம், ஏற்றுமதி இறக்குமதி தொழிலால உங்களுக்கு லாபம், வெளிநாடு போனதுக்கு அப்புறம் ஒரு குடும்பம் அமையிறது, வெளியூர் வெளி மாநிலம் போனதுக்கு அப்புறம் ஒரு குடும்பம் அமையிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு நேரம் உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடமான மேஷம் உங்களுக்கு மூன்றாம் இடமா வருதுங்க. இது வந்து நெருப்பு ராசிங்க, சரராசி, செவ்வாய் அதிபதியா இருக்கார். அதனால எதையுமே உங்களுக்கு ப துணிச்சலா பண்ணக்கூடிய குணம் இருக்கும், நேர்மையா செய்வீங்க. தலைமை பதவி உங்களுக்கு தேடி வருங்க. குடும்பத்திற்கான தலைமை நீங்க வந்து பொறுப்பேற்று நடத்துவீங்க. காலபுருஷனுக்கு நான்காம் இடமான ரிஷ காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமான ரிஷபம் உங்களுக்கு நான்காம் இடமா வருதுங்க. அப்ப இதன் அதிபதி சுக்கிரனுங்க, ஸ்திர ராசி. பல அதாவது ஒரே வீட்டுல பல வருஷங்கள் வாழக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. இல்ல நல்ல ஆடம்பரமான வீடு கிடைக்கும். ஒரு சிலர் மருத்துவ படிப்பு, பதினான்காம் இடம் படிப்பையும் சொல்லுங்க. அதனால ஒரு சிலர் மருத்துவ படிப்பு, டென்டல், இஎன்டி படிப்புகள், அது சம்பந்தப்பட்ட தொழில்கள், அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய யோகங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனம் உங்களுக்கு அஞ்சாம் இடம் வருதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அம்மாவை நீங்க எந்த அளவு கவனிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம்ங்கிறது வரும்.
அதாவது மிதுனம் வந்து உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியா வருதுனால உங்களுக்கு நிறைய இரட்டை குழந்தைகள் வந்து பிறக்கிறதுக்கான ஒரு யோகம் இருக்குங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு சொத்துக்கள் அமையக்கூடிய யோகம், நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பலிதமாகக்கூடிய அமைப்பு. நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்ல வந்து போவாங்க. வாலிபால், பேட்மிண்டன், ஹாக்கி, கிரிக்கெட் இதெல்லாம் உங்களுக்கு சூப்பரா வரும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பாருங்க கதாசிரியரா, ஒரு மேஜிக் மேன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில நிறைய பேர் வருவாங்க. ஷேர் மார்க்கெட்டு, ஜோதிடம், புரோக்கரேஜ் பண்ணக்கூடியவங்க, சிட் ஃபண்ட்ஸ் நடத்தக்கூடியவங்க எல்லாம் இந்த கும்பராசியில தொழில வந்து உங்களுக்கு நல்லா வருங்க. அடுத்து காலபுருஷனுக்கு நான்காம் இடமான கடகம் உங்களுக்கு ஆறா வருதுங்க. இது வந்து நீர் ராசின்னு சொல்லுவோம், சரராசி. நீர் ராசி எப்பயுமே முழுமையான பலனை கொடுத்துருங்க. ஆறாம் இடம் கடன், ருண ரோகு சத்துருஸ்தானம்னு சொல்லுவோம். அப்ப நீங்க அதிகமா கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடன்ல இருந்து உங்களால மீள முடியாது. அதனால கும்பராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் கடனுக்குள்ள சிக்கிக்க மாட்டீங்க. நீங்க சிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நிறைய பேர் பாருங்க போலீஸா இருப்பாங்க. இவங்க பிறந்ததுல இருந்து இவங்க தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல பாருங்க ஏதாவது ஒரு தொந்தரவு அப்படின்னு வந்துட்டே இருக்கும். இந்த கும்பராசியில ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையும் தத்து கொடுத்து தத்து வாங்கிட்டா அவ தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல நல்லபடியா இருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு அஞ்சான சிம்மம் இவங்களுக்கு ஏழாம் இடமான வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய அமைப்புல இருக்குங்க. இது சூரியன். நிறைய இந்த கும்பராசிக்காரங்களுக்கான வாழ்க்கை துணை பாருங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்களா இருக்காங்க. இவங்களோட விருப்பப்படி, ஏன்னா அஞ்சுனா காதல், ஏழுனா திருமணம், இவங்க மனசுக்கு பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கிற யோகம் வந்து இந்த கும்பராசிக்காரங்களை ஒரு சிலருக்கு நல்லாவே இருக்குங்க. நன்கு சிந்திக்கக்கூடிய, யோசிக்கக்கூடிய, படிச்ச வாழ்க்கை துணை நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான கன்னி இவங்களுக்கு எட்டாம் இடமா வருதுங்க. இதன் அதிபதி புதன்ங்க. அப்ப உணவு வழக்கத்துல, உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியங்க. ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கான சின்ன சின்ன வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. உடல் ஆரோக்கியம், உங்களுக்கு உடல் பிரச்சனைகள்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம் உங்களுக்கு ஒன்பதாம் வர்றனால இதன் அதிபதி சுக்கிரன் இருக்குங்க. அவங்க அப்பா இருக்கிற வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம். அதை நான் பார்த்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சில சில பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா உங்க தந்தையோட ஆயுள் காலம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல பண வரவு, அவர் மூலியமாக சொத்துக்கள் சேரக்கூடிய யோகம். இல்லைன்னா அவரு உங்களுக்கு சம்பாரிச்சு தரலைன்னா கூட அவரோட நேரம் உங்களுக்கு வந்து சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு எல்லாம் நல்லா இருக்குங்க. அதனால தந்தையை வந்து எந்த அளவுக்கு நல்லபடியா பாத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சொத்துக்கள் அப்படிங்கிற ஒரு யோகம். தந்தைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சொத்துக்களை நீங்க கவனமா பாத்துக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குங்க. நிறைய பேர் பாருங்க இந்த கும்பராசிக்காரங்க கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குங்க.